நீங்க <laughs>

மாவட்ட நிர்வாகத்திற்கு பேசிட்டு இருக்க நடுவுல வந்து நீங்க என்ன பேசுறீங்க ஊனமுட்ட வீட்டு வந்து உட்கார்ந்து இருக்கீங்க அல்ல எங்களுக்கு சொல்லல எங்களுக்கு சொல்லல நாங்க பேசுகிறோம் ஐயா ஒரு நிமிஷம் மாவட்ட நிர்வாகம் நீங்களா போலீசா அவர் வந்து ஸ்டேஷன்ல வந்து அனுமதி கேட்க சொல்றாரு நாங்க உங்ககிட்ட தான் வந்திருக்கோம் மாவட்டம் ஐயா மாவட்ட ஆட்சியர் பார்க்க வந்தோம்

முதுகெலும்பு சொல்லக்கூடிய விவசாயிகள் அந்த விவசாயிகளுக்கு நீங்க இந்த அஞ்சு ஒரு அஞ்சு லட்சம் தான் கேட்கிறோம் கேட்கல நாலு இன்ட்டு அஞ்சு போட்டா இருபது லட்சம் வரும் இந்த இருபது லட்சத்துக்கு எத்தனை லட்சம் செலவு பண்ணிட்டு நாங்க இங்க வந்து உங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்கோம்ங்களா சொல்லுங்க பார்க்கலாம் நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்து கொடுக்கலன்னா நாங்க கேட்க மாட்டோம் கொடுத்துருக்கிறது தான் நாங்க கேட்கறோம் அதே தொகையை தான் நாங்க கேட்கறோம் வெளியே நாங்க ஒண்ணு எச்சா கேட்கலீங்க